ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீட்டு சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் ரொம்ப சிம்பிளான பாரம்பரிய முறையில் தக்காளி சாதம் தான் பார்க்க போகிறோம். அது என்னடா பாரம்பரிய முறையில் அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ வந்து நம்ம தக்காளி சாதம் பல விதமாக செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அதாவது பிரியாணி சுவையில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கரம் மசாலா போட்டு, இல்லை பிரியாணி மசாலா போட்டு, காய்கறிகள் போட்டு அப்படி இப்படின்னு நிறைய விதத்தில் தக்காளி சாதம் இப்போயெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் பாரம்பரியமாக நம்ம வந்து முன்னாடி அந்த காலத்துலலாம் எப்படி நார்மலாக தக்காளி சாதம் செய்வோம், அந்த மாதிரி நார்மலான தக்காளி சாதம் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குவிக்காக செஞ்சிடலாம். எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கடாய் சூடு பண்ணிக்கலாம். அதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பும் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ 1 கப் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா வந்து வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு துவிக்குங்க. துவிட்டு இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 5 பூண்டு பல் வந்து தட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பச்சை மிளகாவும் சேர்த்துட்டேன். பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ ஒரு 6 to 8 தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ணதை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா குழஞ்சி மையம் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து வெந்து வந்துடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துடணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், நார்மல் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுலேயும் வந்து கரம் மசாலா, பிரியாணி மசாலா இப்படி தனித்தனியாக சேர்த்து செய்யலாம். இப்போதைக்கு வந்து நான் இப்படி பாரம்பரிய முறையில் மிளகாய்த்தூள் மட்டும்தான் சேர்த்து செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி சேர்த்துட்டு மசாலா பொருட்கள் எல்லாம் நல்லா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு தண்ணீர் எதுவும் சேர்க்க தேவையில்லை. நல்லா இப்போ வதங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து சோறு வந்து நல்லா வடிச்சிட்டு ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துடலாம் இதில். இப்போ சோறை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டு தான் நல்லா வந்து கிளறி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், நல்லா கிளறி விட்டுட்டு அப்புறம் வந்து ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு வந்து இறக்கிட்டு பரிமாறிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சுவையான ரொம்ப சிம்பிளான தக்காளி சாதம் வந்து ஈஸியாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay friends, thank you, bye.